அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். இடர் எதுவும் உனக்கு நேர்ந்ததுவோ என்ற கோசலை தாய் நடந்தவற்றை ராமன் மூலம் அறிந்து பெருந்துயரம் அடைதல். பாடல் எண் 499. இடர் எதுவும் நேர்ந்ததுவோ ஏன் என தாய் வாடினளே, நடந்ததை தாய் அறியும் மொழி நன்மொழியோன் சூடினனே. அடவியெல்லாம் பூத்த மலர் அப்பொழுதே வாடிடல் போல் உடனவளின் முகம் வாடி உதிர்கண்ணீர் ஓடியதே. இதுவே அந்த 499வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இடர் எதுவும் நேர்ந்ததுவோ ஏன் என தாய் வாடினளே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனக்கு இனிமேல் உயர்வான ஆசனம் எதுவும் வேண்டாம் என்று கோசலை தாய் அளித்த உயர்வான ஆசனத்தை ஏற்க மறுத்த ராமனிடம், ஏன் மகனே, எதனால் அந்த ஆசனத்தை மறுக்கிறாய், உனக்கு துன்பம் எதுவும் நேர்ந்து விட்டதோ என்று அத்தாய் மிகவும் அன்புடன் கேட்டது மட்டுமன்றி, தனது மகன் தான் கொடுத்த ஆசனத்தையே மறுத்ததன் மூலம் ஏதோ நடக்கக்கூடாதது நடந்திருக்கிறது என்றும் அவள் புரிந்து கொண்டாள். அத்தகைய புரிதலின் காரணமாய் அவளது உள்ளமும் துன்பமுற்று உடனேயே வாடிப்போனது. நடந்ததை தாய் அறியும் மொழி நன்மொழியோன் சூடினனே. தாயின் கேள்விக்கு பதில் கூறும் விதமாக உள்ளபடியே தந்தை தயரதர் இளைய அன்னையான கைகேயிக்கு கொடுத்த வரங்களையும் வரத்தின்படியே வனவாசம் செய்வதற்கு தான் செல்லவிருப்பதாக நடந்தவை யாவையும் ராமன் தன்னுடைய உள்ளத்திலிருந்து எழும் நல்ல மொழிகளை சூடும் நல்ல நாவினால் சிறப்பான முறையிலே பதிலாக சொல்லி முடித்தான். அடவியெல்லாம் பூத்த மலர் அப்பொழுதே வாடிடல் போல். அந்த அன்பு தாய்க்கு அவன் உரைத்த அந்த அருமையான பதில் மொழியை கேட்பதற்கு முன்பு வரை அடவி என்னும் காடுகள் யாவிலும் பல்வகை மலர்கள் பூத்திருப்பது போன்று அளவில்லாத இன்பத்துடன் ராமனை கண்ட மகிழ்ச்சியால் இன்புற்று காட்சியளித்த கோசலை தாயின் முகமானது அந்த அடவிகளில் பூத்திருந்த மலர்கள் யாவும் பூத்த உடனேயே வாடி போவது போல் உடனவளின் முகம் வாடி உதிர் கண்ணீர் ஓடியதே. துன்பம் தாங்காமல் உடனேயே வாடிப்போனது. அது மட்டுமன்றி அவளது உள்ளமடைந்த வாட்டத்தின் வெளித்தோற்றமாக அவளது முகத்திலே துன்பத்தினை வெளிப்படுத்தும் துன்ப வெளியீடாக கண்களில் இருந்து உதிர்ந்து துளிகளாக வெளிப்படும் கண்ணீரின் ஆறுகளும் உடனேயே பொங்கி எழுந்து பாய்ந்தோடின. இதுவே இந்த 499வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 500வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.